Welcome to Rasi Nagar phase three.
Prime லொகேஷன்ல பட்ஜெட்குள்ள வீடு வேணுமா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்காக. நம்ம சேலம் டு நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில ஆண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப்ல இருந்து நானூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு நம்மளுடைய Rasi Nagar phase three. Rasi Nagar phase one already completed. Rasi Nagar phase two already sold, construction நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்மளுடைய ராசி நகர் ஃபேஸ் த்ரீ பிரம்மாண்டமா லான்ச் பண்ணிருக்காங்க. டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள், லோன் வசதியும் செஞ்சு தராங்க. ஆயிரம் சதுரடி நிலத்துல ஒன் பிஹெச்கே வீடு முப்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல், two B H K with car parking நாற்பத்தி நாலு லட்சம் முதல், three B H K with car parking நாற்பத்தி எட்டு லட்சம் முதல். நம்ம ராசி நகர் ஃபேஸ் த்ரீ அருகிலேயே bank, A T M, petrol bunk, C N G station, schools, college, hospitals அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்ல இருந்து முன்னூறு மீட்டர் தொலைவுல சேலம் டு நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலை, ரெண்டு நிமிட தொலைவுல சென்னை டு ஆத்தூர் நெடுஞ்சாலை ஜங்ஷன், ரெண்டு நிமிட தொலைவுல திருச்செங்கோடு நெடுஞ்சாலை ஜங்ஷன் அமைந்துள்ளது. மனையின் சிறப்பம்சங்கள்: என்ட்ரன்ஸ் ஆர்ச் வித் கேட், முப்பத்தி மூன்று அடி அகல தார் சாலை வசதி, C C T V surveillance, compound wall, E B post line, street light, twenty four bar seven water facility, concrete drainage system. மனைக்கு அருகிலேயே S R V Excel Matriculation School, Paavai Women's Arts and Science College, Gnanamani Educational Institution, Paavai Institution அமைந்துள்ளது. இது மட்டும் இல்லாம ராசிபுரம் நகராட்சி அரசு பொது மருத்துவமனை, ராசிபுரம் புறநகர் பேருந்து நிலையம், ஐடி டைடல் பார்க் மிக விரைவில் அமைய இருக்கிறது. நம்ம மனையோட சிறப்பம்சம். வீடு கட்டி குடியேறதுக்கும் முதலீடு பண்றதுக்கும் சிறந்த இடம் நம்ம ராசி நகர் ஃபேஸ் த்ரீ. குடியிருப்புகளுக்கு மத்தியில அனைத்து விதமான வசதிகளுடன் கூடிய வீட்டு மனை. உங்க பட்ஜெட்குள்ள வாங்க, நம்ம ராசி நகர் ஃபேஸ் த்ரீக்கு வாங்க. மனையை பார்வையிட வாகன வசதி இலவசமாக செய்து தரப்படும்.